எத்தனை பேர் நம்புறீங்க? நான் நடக்கிற பாதையின் முடிவில் எனக்கு முன்பா எழும்பின அத்தனை கேள்விகளுக்கும் பதிலை சொல்லி அல்ல, கூப்பிட்டு காண்பிப்பேன் என்று சொல்லுகிறவர்கள். Thank you, hallelujah. இன்னைக்கு அவர்கள் காது கேட்க நீங்கள் கூப்பிட்டு சொன்னீர்கள். இனி சீக்கிரத்திலே அவர்கள் கண்கள் காண கூப்பிட்டு காண்பிக்க போகிறீர்கள். இதோ எனக்காய் ஆயத்தம் பண்ணப்பட்டது, இதோ என் பாதையில் ஆயத்தம் பண்ணப்பட்டது. விசுவாசிக்கிற உள்ளங்கள் நல்ல கைகளை தட்டி நம்பிக்கையோடு முன்னேறு, நம்பிக்கையோடு முன்னேறு. கர்த்தர் செய்வார், எனக்கு குறித்தவைகளை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். லப்ரா மலப சந்தலரியாதரா பலபர பலப சந்தலரியாதரா. ஹல்லேலூயா. பொய் சொல்லவோ மனமாறவோ நீர் மனிதன் அல்லவே, நீர் மனிதன் அல்லவே. பொய் சொல்லவோ மனமாறவோ நீர் மனிதன் அல்லவே, நீர் மனிதன் அல்ல. நீர் நேற்றும் இன்றும், நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நீர் சொன்னதை செய்து முடிக்க.